ஒருத்தன் அப்படியே வந்து வந்துட்டு தான் போகிற போக்கில் சொல்லுவா ஃபாத்திமா பிவி எங்கள் எங்கள் அம்மா அம்மா அப்படி சொல்லிட்டு அப்படி போயிட்டே இருப்பான் கல்யாணம் ஆயிட்டு வெளியில் கிளம்புறேன் எங்கள் அம்மா சொன்னா அங்கே போரு இந்த வாயாடுறதெல்லாம் அவங்க வச்சுக்காது சரிம்மா வரணும் புருஷனோட தான் வரணும் வீட்டுக்கு தனியாலாம் புறப்பட்டு வரக்கூடாது சரிம்மா என்னம்மா கோவப்பட்டு எதுவும் பேசாத வாக்குவாதம் பண்ணாத எங்கள் அம்மா உள்ள ரூமில் கூப்பிட்டு பாடம் எவ்வளோ பயமாக இருக்கோங்க எங்கே போறேனே தெரியாமல் வெளியில் கிளம்பிட்டு இருக்கிறேன் எனக்கு அவ்வளோ அறிவுரை சொல்லுது எங்கள் அம்மா என் என் படுத்து படுத்திருந்துச்சு பெருமாள் மாதிரி சொல் என்ன சொன்னா ஃபைசூன்னு அவரோட தான் வரணுமா ஆ அப்புறம் தனியாக வரணும்னா உன் போனோம் தான் வரணும்லாம் சொன்ன எங்கள் அம்மாவை பார்த்துச்சு எங்கள் வா என்ன சொன்ன பிள்ளையா தமிழில் தான் பேசுவாங்க எங்கள் அம்மா என்ன சொன்னேன் பிள்ளையா மா போமா அப்படின்ட்டு அம்மா போயிட்டாங்க எங்கம்மா கே கஷ்டம் நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு படுத்துட்டு எங்க எங்கள் அம்மா சொல்லிச்சு இத பாரு கண்ணானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்லாம் கிடையாது எங்க எண்பத்தி ரெண்டு வயசுங்க கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷனெலாம் கிடையாது சுல்தானா பிடிச்சி போச்சுங்க எனக்கு ரொம்ப லவ்யூ ஆமாம்மா தேங்க்யூ ஆமாம்மா அப்படின்னு பக்கத்தில் உட்காந்துட்டு அம்மா முடி ஏதோ சொல்ல வந்திய முடி கல்லானா ரோட்டுக்கு புல்லானா மாட்டுக்கு வந்துக்கிட்டே இருந்தாங்க ஏ கல்லையும் புல்லையும் வச்சு மாறிடிக்கிறதுக்கா அதெல்லாம் கிடையாதுன்னுட்டாங்க அப்படி வீசிட்டு போவோம் எங்கள் அம்மம்மா என் அம்மம்மா சொன்ன ஒரு விஷயத்த நான் சொல்கிறேன் அவங்க சொன்ன கதை ஒருத்தன் ரொம்ப பசிச்சு தான் ரொம்ப டேரிங் லேடி ரொம்ப பசிச்சு தான் பசித்த பொழுது ஒருத்தன் ஓ பசிக்குதே அப்படின்னு பார்த்தோன்னா சூடாக மட்டன் பிரியாணி வந்துருச்சு ஓ இங்கே சொல்லக்கூடாதோ வெஜிடேரியன் கேம்பஸ் கடுமையான சைவ சாப்பாடு போடுவாங்கன்னு சொன்னாரு சார் சரிண்ணே சரி கதை தானே மட்டன் பிரியாணி வந்துருச்சு சூடா நல்லா சாப்பிட்டான் இருக்கே நான் படுக்க வந்துருச்சு தண்ணி தாகம் ஃப்ரெஷ் வாட்டர் படுத்துட்டாங்க கால்கையெல்லாம் வலிக்குது என்ன இருந்து தேவதைகள் வந்துட்டாங்க காலக்கையாக அமுக்கி விட்டுக்கிட்டே இருக்காங்க பாவி பைய தூங்கிட்டான் எம் நல்ல கதை சொல்லுவாங்க தூங்கிட்டான் தூங்கிட்டவன் மூணு மணி நேரம் முழிச்சு பார்த்தா ஒரு கைத்து கட்டில் பொட்டல் காடு நட்ட நடு காட்டில் தனியாக படுத்துட்ருக்கான் ஐயோயோ எங்கடா இங்கே வந்தோம்னா இல்லை சாப்பாடு சாப்பிட்டு படுத்துட்டோம் யாருமே இல்லையே இருந்தாங்களே யாருமே இல்லையே ஐயோ நாய் நரி பேய் பிசாசெல்லாம் வந்துருச்சுன்னா நாய் நரி பேய் பிசாஸ்லாம் வந்துருச்சு ஐயோ நான் சாப்பிடுச்சுனா சாப்பிட்டுருச்சு கதை முடிஞ்சது அம்மா சொல்லிட்டு சொன்னா அவன் என்ன நினைத்தாலும் அது நடக்கும் ஏனென்றால் அவன் நின்று கொண்டிருந்தது கற்பகத்தருவுக்கு கீழே என்ன நினைக்கிறானோ அது கற்பகத்தரு தரும் எங்கள் அம்மா இது எங்கள் அம்மா இதோட கதை முடிச்சுட்டாங்க நான் அதை வந்து அப்ளைடு லைஃப் கொண்டு போனேன் நான் எங்கே போய் தேடுறது என்னுடைய கற்பகத்தருவை என் கற்பகத்தரு எது தெரியுமா என் மனம் என் மனம் என்ன நினைக்கிறதோ என் வாழ்க்கை எனக்கு அதை கொண்டு வந்து தரும் ஆனால் கவனம் தவறான எதையும் நினைத்து விடாதே வந்து சேர்ந்துடும் இதை விட அதை விட்டுட்டு போறவங்க எத்தனை பேர் எதை நீ எடுக்கிறாயோ எந்த காரியத்தை நீ செய்வதற்காக வந்திருக்கிறாயோ அந்த காரியத்தை செய்ய ஒட்டாதபடிக்கு எது உனக்கு தடையாக வந்தாலும் அது உனக்கு பகை நல்ல நல்லா தெரிஞ்சுக்கோ பல இடங்களில் நான் இந்த இளமையான இளைஞர்கள் கூடி இருக்கக்கூடிய சபையில் தொடர்ந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை சொல்றேன் குழந்தைகளை எனக்கு என்னன்னு தெரியல என்ன ஆசிர்வாதம் உங்களுக்கு எனக்கு என்று தெரியவில்லை ஏதோ ஒரு விஷயம் இதோ வருகிறது இதை டிவில நான் பேசினதை கேட்டு நினைவுபடுத்திக் கொள் பேசுவதை கேட்கவில்லை என்றால் தெரிந்து கொள் என்னுடைய பாட்டி என்கிட்ட வந்து கதை சொல்லுவாங்க நிறைய கதை சொல்லுவாங்க இனி கதை சொல்றது இல்லைங்க இப்போ பாட்டிஸே இல்ல ஒன்லி ஆண்டிஸ் பாட்டி இருக்கோங்க முதல்ல இருப்பாங்க அவங்க முப்பத்தி ரெண்டு வயதில் எங்க எங்க அம்மா அப்பா இறந்து போன போது நான்கு குழந்தைகளை வைத்துக்கொண்டு பேரழகியாக இருந்தவள் தன் முடியெல்லாம் வெள்ளையாக்கிக்கிட்டு உடல் உழைப்பினால் போய் பின்னிமில்ல வேலை செஞ்சு அந்த என்னுடைய அம்மாவையும் என் அக்காவையும் அவங்க அக்காவையும் அவங்களுடைய தம்பி தங்கைகளையும் காப்பாற்றியவளையும் எங்க அம்மா சொல்லியிருக்காங்க நினைச்சு பார்த்தால் வாழ்க்கை என்பது எவ்வளவு பெரிய சவாலாக இருந்து அவங்க வந்திருக்கிறாங்க அவங்க எனக்கு கதை சொல்லுவாங்க பவா செல்லதுரை என்னைக்கு சொன்னார் கிழிந்த பாயில் உட்கார்ந்து கொண்டு என்னை மடியில் போட்டு என் தாய் பறக்கும் கம்பளங்களை பற்றி கதை சொல்லுவாள் அவள் கதைகளில் கிழிந்த பாய்கள் வந்ததே இல்லை கிழிந்த பாய்களை பற்றி சொல்லாத தாய்மார்கள் தான் பறக்கும் கம்பளங்களில் பறக்கக்கூடிய வாய்ப்பை பிள்ளைகளுக்கு ஏற்படுத்துகிறார்கள் அத்தகைய ஒரு பாரம்பரிய மிக்கவர்கள் நாம் என்பதற்காக சொல்லுகிறேன் ரொம்ப முக்கியமாக சில வார்த்தைகள் நமக்கு முன்னால் வந்து சேர்கின்ற பொழுது மிக கவனமாக அதன் மீது ஒரு சின்ன ஒரு ஒரு மைக்ரோ லெவல்ல உங்களுடைய கவனத்தை அதை செலுத்தி உங்களுடைய பகையில் இருந்து நீங்கள் உங்களை வென்று கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் உங்க கான்சன்ட்ரேஷன் அழிக்கிற எதன் பக்கத்திலும் இங்க போன போயிடுச்சு என்ன எது விக்ரம் படம் போலாம் டிக்கெட் போய் வாங்கிக்கலாம் புக் பண்ணலாம் அஞ்சு மணிக்கா காசு இருக்கா இல்லையா அவன் முதல்ல அவன் கூட்டிட்டு போவானா அவன் நமக்கு டிக்கெட் வாங்கினா இல்ல அவன் டிக்கெட்டை நம்ம தலையில கட்ட பாக்கிறானா நம்ம ஆசையை பயன்படுத்த பாக்கிறானா எதுவுமே யோசிக்கிறது இல்லை உடனே பண்றது அதுதான் உங்களுடைய கான்சென்ட்ரேஷனை வெல்லுகின்ற பகை உங்ககிட்ட இல்ல உங்ககிட்ட இருக்கணும் உங்களுடைய கான்சன்ட்ரேஷனை எந்த ஒரு பகை அழிக்கிறதோ அந்த பகையை நீங்கள் வெல்ல வேண்டும் என்றால் சில நேரங்களில் கொஞ்சம் கவனம் ஒன்னும் இல்லப்பா அது ஒரு ஒரு பிராக்டிஸ் தான் நின்ன ஒரு வினாடியில் நீ ஒரு விஷயத்தை கேட்கிற பிராக்டிஸ் வந்துட்டாலே உனக்கு ரெஸ்பாண்டிங் வந்துடும் எங்கே கேட்கிற எங்கே கேட்க வைக்க முடியுது ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி நான் இப்ப சொல்றேன் நீங்க எல்லாருமே அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்றீங்கன்றது பாத்து எத்தனை பேருக்கு இங்க பாட்டு பிடிக்கும் இசை சூப்பர் கவிதைக்குமா சூப்பர் கேட்ட கவிதை என்னப்பா தெரியாது ஏதோ பாடல் வரிகளை சொல்வீர்கள் பாடல் வரிகளை கடந்து இப்போ வந்து பாடல் வரிகள் கூட கவிதைகளா இல்லை எங்க இருக்குது என்ன பாட்டது அதான் என்ன இருக்கு கவிதை என்ன இருக்கு அதில் நான் ஒரு கவிதை சொல்றேன் பாருங்க தமிழ் மன்ற தானே இது உங்கள் ஒரு ஒரு விஷயம் சொல்றேன் குழந்தைகள மனம் வெளுக்க சாம்பல் இல்லை எங்கள் முத்து மாறியம்மா எங்கள் முத்து மாறி துணி வெளுக்க சாம்பல் உண்டு எங்கள் முத்து மாரியம்மா எங்கள் பாரதி ஆனால் மனம் வெளுக்கும் சாம்பல் எது தெரியுமா தூய இலக்கியமும் தூய இசையும் உங்கள் மனதை சுத்தப்படுத்துகின்ற சோப்பு அவங்க மனசை கிளியர் பண்ணிவிட்டு போய்டும் நான் பாருங்கள் இப்போ இப்போ உங்களை மகிழ்ச்சி கொடுத்துற பாருங்கள் லிங்குசாமி சார் வந்து அன்னைக்கு ஏதோ ஒரு ஏர்போர்ட்டில் சந்திக்கிறேன் ட்ராவல் பண்ணுறக்கு ஒரு சூழல் பக்கத்தில் உட்காந்து ட்ராவல் பண்ணுற அப்போ அவர் ஐயா சொன்னார் அம்மாடி நான் வந்து இன்னும் ரெண்டு நாளில் ஒரு காம்படிஷனுக்கான ப்ரைஸ் அனௌன்ஸ் பண்ணுறோம் என்ன காம்படிஷன் சார் நான் ஹைகூ ஆ கேள்விப்பட்டிருக்கேன் சார் வந்துருச்சா நான் சொன்னாருங்க மனுஷன் எட்டாயிரம் கவிதைகள் வந்திருக்குங்க அகில உலகத்திலேருந்து எட்டாயிரம் கவிதைகள் அதில் முன்னூற்றி ஐம்பது கவிதைகளை செலக்ட் பண்ணியிருக்காங்க எட்டாயிரம் கவிதைலேருந்து முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றம்பதுலேருந்து ஐம்பது ஐம்பது புக்காக போட்டிருக்காங்க புக்கு போட்டு ரிலீஸ் பண்ணுறாங்க கனிமொழி எம்பி ரிலீஸ் பண்ணுறாங்க அவங்க வந்து பெரிய ப்ரோக்ராம் நம்முடைய விவேகா சார் வராரு எஸ் ராமகிருஷ்ணன் வராரு எல்லாரும் வராங்க நான் பேச்சு கேட்கறதுக்காக அவையில் உட்காந்துருக்கேன் என்னால் அன்றைக்கி போகவே முடியாதபடிக்கான அந்த அவையை நான் வந்து மிஸ் பண்ணாமல் போய் போயிட்டேன் அஞ்சு மணிக்கு போறது அஞ்சு மணிக்கு போக முடியாது அஞ்சு நாற்பத்தி அஞ்சுக்கு போற விவேகா சார் பேசிட்டு இருந்தார் அப்படியே போய் முன்னால் உட்காந்துட்டேன் வாழ்க்கையில் சில சந்தர்ப்பங்களை குழந்தைகளை நாம் ரொம்ப வீணாக்கிட்டு இருக்கோண்டாப்பா அந்த அழகிய அந்த அந்த மனதை இதமாக்குகின்ற அந்த விஷயங்களை விட்டுடாதீங்க அதனால்தான் இன்ஜினியரிங் காலேஜ் தமிழ் மன்றம் வைத்திருக்கிறார்கள் இந்த மனதை இலகுவாக்குறது ரொம்ப கடினமாக இருக்கு சூழல் போய் உட்கார்றேன் கவிதை புக்கு கையில் வருது எட்டாயிரம் கவிதை முன்னூத்தி ஐம்பது இருந்து ஐம்பது ஐம்பதுல இருந்து மூணு மூணுக்கு பிரைஸ் மொத்தம் ஐம்பதுக்கு ஒரு லட்சம் ரூபாய் பிரைஸ் அனௌன்ஸ் பண்ணி பிரைஸ் கொடுக்குறாங்க முதல் பரிசு வாங்கின கவிதை ஹைக்கு கவிதை தான் மூணே வரி முதல் பரிசு வாங்கின கவிதை கவிக்கு அப்துல் ரஹ்மானுடைய நினைவு நாளில் வெளியிடுறாங்க கவிதை சொல்லட்டுமா கவிதனுடைய புத்தகத்துக்கு பேர் வச்சிருக்காங்க பாருங்க இந்த கவிதனுடைய முதல் வரி முதல் பரிசு பெற்ற முதல் வரியை தான் கவிதை புக்குக்கே பேராக வச்சிருக்காங்க வாடியது கொக்கு இது தலைப்பு நட்டா அப்படிங்கிறவர் எழுதியிருக்கிறார் இருந்து கவிதை சொல்ற மனசு இலங்குவாக தான் பாரு வாடியது கொக்கு ஓடியதெல்லாம் ஜோடி மீன்கள் சந்தோஷமாயிட்டியா சிலதுக்கு புரியல புரியலன்னா லைஃப்ல ஜாலியா இருக்க முடியாது சிலது இருக்குதுங்க அது நீங்க வறுமை நிறம் சிவப்புல ஒரு ஒரு காட்சி வரும் தேங்காய் சிறிவாசன் சாருக்கு முடிவு இருப்பாரு இவர் நம்ம கமல்ஹாசன் சார் தான் அப்படியே சுற்றிக்கிட்டே இருப்பார் அப்போல்லாம் இந்த தேங்காய் சினிவாசன் கேட்பாரு இந்த கவிதை சொல்லிட்டு சில பிள்ளைங்க உணர்ச்சியே வசப்படாமல் அப்படியே தேங்காய் சீனிவாசன் மாதிரியே உட்காந்துருப்பாள் உட்காந்துட்டாது அவர் சொல்வார் தம்பி நீ என்ன ஜாதி அப்படி இருப்பாரு உடனே கமல்ஹாசன் சார் அவருக்கு கோவம் வந்துடும் பாரதியாருடைய புத்தகத்தை புரட்டியிருப்போம் வெள்ளை நிறத்தில் ஒரு பூனை எங்கள் வீட்டில் வளர்வது கண்டி அப்படின்ட்டு பின்னால் கவிதை வச்சுட்டே வருவாரா இவரில் சரி சில பிள்ளைங்க வாடியது கொக்கு ஓடியதெல்லாம் ஜோடி மீன்கள் சரி அந்த ரெண்டாவது கவிதை சொல்லட்டுமா செகண்ட் பிரைஸ் அடையடை பல நாட்கள் மனசுக்குள்ள அப்படியே தங்க ஜரிக மாதிரி ஓடிக்கிட்டே இருக்குங்க தூண்டில் மீன் தூண்டில் மீன் அதன் கண்களில் விடை பெற்றுக் கொள்கிறது நதி ஒரு மாதிரி பொண்ணு ஓ தூண்டில் மீன் அதன் கண்களில் விடை பெற்றுக் கொள்கிறது நதி மூணாவது பரிசு என்ன தெரியுமா எனக்கு அவ்வளோ இனிப்பாய் நான் இனிப்பாயிருப்பா சொல்றேன் உங்களுக்கு அவ்வளோ இனிப்பாயிருவீங்க நீ பாருங்க சுள்ளி பொறுக்கிய சிறுமிக்கு சுள்ளி சுள்ளி பொறுக்கிய சிறுமிக்கு தன் இறகை உதிர் விட்டு போனது மயில் எனக்கு இந்த இந்த லைட்டர் ஃபீல் இருக்குல்ல சோ லைட் அதுக்கு அப்புறமா அப்புறமா பார்த்தீங்கன்னா எனக்கும் கனிமொழி அக்காவுக்கும் ரொம்ப பிடித்த கவிதை அவங்க அதை சொன்னாங்க நான் ஒரு கவிதை சொன்னேன் அது ரெண்டு பேருக்கும் ரொம்ப பிடித்தமான கவிதை ஏதோ ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸ்லாம் வாங்கலை அது இன்னும் அது எனக்கு பிடிச்சதுன்னு இல்லை புக்கில் இருக்கிற என்னை கவர்ந்த இன்னொரு கவிதை என்னை போன்றவே நடித்து காட்டுகிறது என் நிழல் அது ரொம்ப பிடிச்சது அப்புறமா எந்த கிளி ஏமாற்றியதோ தாடியுடன் இருக்கிறது ஆலமரம் அது ஒரு கவிதை அப்புறமா உடைந்த பானையின் சில்லுகளில் மிச்சம் இருக்கிறது தண்ணீர் உடைந்த பானைகளின் சில்லுகளில் மிச்சம் இருக்கிறது தண்ணீர் அது ஒரு காட்சி கனிமொழி எம்பி அவர்களுக்கு பிடித்த கவிதை அவங்க சொன்னாங்க நான் போன அதை முன்னால் உட்காந்துட்டு ஐயோ அப்படின்ட்டே நான் பாருங்க இலைகள் எல்லாம் உதிர்ந்த பிறகு இலைகள் எல்லாம் முதிர்ந்த பிறகு நிலவை சூடிக்கொள்கிறது மரம் காட்சி வருதா இலையெல்லாம் உதிர்ந்த பிறகு மொட்டை மரமா நிக்க பௌர்ணமி நிலவு கீழருந்து அதை பார்க்கற இலையெல்லாம் உதிர்ந்த பிறகு நிலவை சூடிக்கொள்கிறது மரம் அது அவங்களுக்கு பிடிச்ச கவிதை எனக்கு ரொம்ப அப்படின்னு சொன்ன கவிதை படர்ந்த கண்ணாடி காட்சிப்படுத்திக்கோ படர்ந்த கண்ணாடி கண்களை வரைந்தேன் வழிந்தது கண்ணீர் மனதை மனதை ஒரு சும்மா ஒரு சின்ன அசைவு கவிதைகள் தரும் அதனால்தான் நாங்கள் வந்து கவிதைகளை தமிழை தமிழ் மன்றங்களை கொண்டாடுவதற்கு காரணம் நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய கோபங்களும் விகல்பங்களும் விகாரங்களும் அவசர தன்மைகளும் ஒழுங்கமைவு இல்லாத அந்த மனநிலையும் ஒரு கட்டுப்பாட்டிற்குள் ஒழுங்கமைப்பிற்குள் வர வேண்டும் என்பது தூய்மையான இதயம் என்பது தூய்மையான மனம் என்பது ஒன்றும் இல்லை குழந்தைகளே எந்த மனம் அமைதியாக இருக்கிறதோ அந்த மனம் தூய்மையாக இருக்கிறது உங்கள் மனதை இலக்கியம் அமைதிப்படுத்தும் பல நேரங்களில் சீக்கிரமா கான்சென்ட்ரேஷன் இப்படி போறதுக்கு என்ன காரணம் கவனம் சிதறுவதற்கு என்ன காரணம் உங்களுடைய வாழ்க்கையில் சில விஷயங்கள் வந்து சேர்கின்ற பொழுது அதற்கான முழுமையான தெளிவு இல்லாத பொழுது அது உங்களை முகத்திலே அரைந்து விட்டு போகிறது அப்படி போகாமல் இருப்பதற்கு என்ன எல்லாம் செய்து கொள்ளலாம் நான் இப்படி யோசிக்கிறேன் ஒரு ஒரு மெழுகுவர்த்திய ஏத்தி விட்டாங்க மெழுகுவர்த்தியை விட்டாங்க மெழுகுவர்த்தி எரிகிறது தீபம் தீபம்னு வச்சுக்கோ தீபம் எரிகிறது எல்லாரும் வந்து அதை கும்பிட்டோம் இல்லையா எரிந்த தீபத்தை தான் எல்லோரும் ஒரு ஞானி எரிந்து கீழே விழுந்த தீக்குச்சியை கும்பிட்டான் இவ்வளவுதான் வித்தியாசம் அதாவது நின்று எரிகிறது இது அதை ஏற்றி தன் உயிரை விட்டது அதனால் நின்று எரிகின்ற தீபத்தை விட குறைந்ததை இல்லை ஒரு தீக்குச்சியின் மரணம் ஜஸ்ட் டு அண்டர்ஸ்டாண்ட் இட் சில சில விஷயங்களை வந்து சேர்கின்ற பொழுதுதான் அதற்கான தீவிரம் நமக்கு புரிந்து போகிறது கொஞ்சம் நாம சென்சிட்டிவ் ஆகிறோம் சென்சிட்டிவ் பொழுது முன்னால நடக்கிறது என்னன்னு தெரியுது பல நேரங்களில் படிக்கட்டுல ஏன் கீழே விழுந்துறாங்க பைக்ல ஏன் சரிஞ்சு விழுந்துடுறாங்க எதுக்காக ஆக்சிடென்ட் ஆகுதுன்னா கான்சென்ட்ரேஷன் இல்லை அவ்வளவுதான் நிதானம் இல்லை அவ்வளவுதான் யூ கே நாட் யூ கேட் சே பார்க்கல மேடம் போயிடுச்சே இதுக்கப்புறம் என்ன பண்ண போற பாரு மனம் இருக்கல என் பாட்டி என்கிட்ட கதை சொல்லுவான்னு சொன்ன கதை சொன்னதை மட்டும் சொல்லி ஒன்று ஒரு நிமிஷம் கதை ஒரே நிமிஷம் ஒருத்தன் அப்படியே வந்துட்டு போற போகல சொல்லுவா சாத்திமா பிவி எங்க எங்க அம்மா அப்படி சொல்லிட்டு அப்படி போயிட்டே இருப்பா கல்யாணம் ஆயிட்டு வெளியில கிளம்புறேன் எங்க அம்மா சொன்னா உங்க போரு வாயோடு வச்சுக்காது சரிம்மா வரணும்னா புருஷனோட தான் வரணும் வீட்டுக்கு தனியாலாம் பொறுப்பிட்டு வரக்கூடாது சரிம்மா ஆ என்னம்மா கோவப்பட்டு எதுவும் பேசாத வாக்குவாதம் பண்ணாத எங்கள் அம்மா உள்ள ரூமில் கூப்பிட்டு பாட எவ்வளோ பயமாக இருக்கோங்க எங்கே போறேனே தெரியாமல் வெளியில் கிளம்பிட்டு இருக்கிறேன் எனக்கு அவ்வளோ அறிவுரை சொல்லுது எங்கள் அம்மா என் என் அம்மா இருந்துச்சு பெருமாள் மாதிரி சொல்லுதானா என்ன சொன்னா ஃபைசூர்னு அவரோட தான் வரணுமா ஆ அப்புறம் தனியாக வரணும் உன் தான் வரணும்லாம் சொன்னோம் எங்கள் அம்மாவை பார்த்துச்சு எங்கள் அம்மா அம்மா வா என்ன சொன்ன பிள்ளையா தமிழில் தான் பேசுவாங்க எங்கள் அம்மம்மா என்ன சொன்ன பிள்ளையா போமா அப்படின்ட்டு எங்கள் அவங்க அம்மா போயிட்டாங்க எங்கள் அம்மா கஷ்டம் நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு படுத்துட்டு எங்க எங்கள் அம்மா சொல்லிச்சு இத பாரு கண்ணானாலும் கணவன் புல்லானாலும் புருஷனெலாம் கிடையாது எங்க எண்பத்தி ரெண்டு வயசுங்க கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்லாம் கிடையாது சுல்தானா பிடிச்சி போச்சுங்க எனக்கு ரொம்ப லவ் யூ அம்மா தேங்க்யூ அம்மாம் அப்படின்னு பக்கத்தில் உட்காந்துட்டு சொல்லம்மா முடி ஏதோ சொல்ல வந்திய முடி கல்லானா ரோட்டுக்கு புல்லானா மாட்டுக்கு வந்துக்கிட்டே இருந்தாங்க ஏ கல்லையும் புல்லையும் வச்சு மாறிடிக்கிறதுக்கா அதெல்லாம் கிடையாதுன்னுட்டாங்க அப்படி வீசிட்டு போவோம் எங்கள் அம்மம்மா என் அம்மம்மா சொன்ன ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன் அவங்க சொன்ன கதை ஒருத்தன் ரொம்ப பசிச்சுதான் ரொம்ப டேரிங் லேடி ரொம்ப பசிச்சுதான் தான் பசித்த பொழுது ஒருத்தன் ஓ பசிக்குதே அப்படின்னு பார்த்தோன்னா சூடாக மட்டன் பிரியாணி வந்துருச்சு ஓ இங்கே சொல்லக்கூடாதோ வெஜிடேரியன் கேம்பஸ் கடுமையான சைவ சாப்பாடு போடுவாங்கன்னு சொன்னார் சார் சரிண்ணே சரி கதை தானே மட்டன் பிரியாணி வந்துருச்சு சூடாக நல்லா சாப்பிட்டான் டயர்டாக இருக்கேன் நான் படுக்க வந்துடுச்சு தண்ணி தாகம் ஃப்ரெஷ் வாட்டர் அட்ட படுத்துட்டாங்க கால் கையெல்லாம் வலிக்குது நான் வாரணத்தில் இருந்து தேவதைகள் வந்துட்டாங்க காலை கையை அமுக்கி விட்டுக்கிட்டே இருக்காங்க பாவி பையை தூங்கிட்டான் எமவன் நல்ல கதை சொல்லுவாங்க தூங்கிட்டான் தூங்கிட்டவன் மூணு மணி நேரம் முழிச்சு பார்த்தா ஒரு கயித்து கட்டில் பொட்டல் காடு நட்ட நடு காட்டில் தனியாக படுத்துகிட்டு இருக்கான் ஐயையோ எங்கடா இங்க வந்தோம்னா அம்மா இல்லை சாப்பாடு சாப்பிட்டு படுத்துட்டோம் யாருமே இல்லையே இருந்தாங்களே யாருமே இல்லையே ஐயோ நாய் நரி பேய் எல்லாம் வந்துருச்சுனா நாய் நரி நரிப்பேய்பிசாஸ்லாம் வந்துருச்சு ஐயோ நான் சாப்பிடுச்சுனா சாப்பிட்டுருச்சு கதை முடிஞ்சிச்சு அம்மம்மா சொல்லிட்டு சொன்னா அவன் என்ன நினைத்தாலும் அது நடக்கும் ஏனென்றால் அவன் நின்று கொண்டிருந்தது கற்பகத்தருக்கு கீழே என்ன நினைக்கிறேன்னா அது கற்பகத்தரு தரும் எங்கள் அம்மா இது எங்கள் அம்மா இதோட கதை முடிச்சுட்டாங்க நான் அதை வந்து அப்ளைடு லைஃப் கொண்டு போனேன் நான் எங்கே போய் தேடுறது என்னுடைய கற்பகத்தருவை என் கற்பகத்தரு எது தெரியுமா என் மனம் என் மனம் என்ன நினைக்கிறதோ என் வாழ்க்கை எனக்கு அதை கொண்டு வந்து தரும் ஆனால் கவனம் தவறான எதையும் நினைத்து விடாதே வந்து சேர்ந்துரும் அப்புறம் போவாது